கவிதை. நொந்து போனாலும் வெந்து போகாது. கவிதை. நொந்து போனாலும் வெந்து போகாது. தனக்கு சொந்தம் இல்லாத ஒன்றை தனதாக்க நினைப்பவன் திருடன். அடுத்தவன் காதலியானாலும் மனைவியானாலும் அவள் இருதயத்தை திருட நினைப்பவன் கொள்ளையடிப்பவன். இல்லாத ஒன்றை இருப்பதாக சொல்பவன் பொய்யன். உண்மை பேசி காயப்படுத்துபவன் உண்மையான நண்பன். திருப்திப்படுத்த பொய் சொல்பவன் போலி நண்பன். இரண்டு நாக்குள்ளவன் விஷம் தடவிய பாம்பு. ஒற்றை நாக்குள்ளவன் அவிடதமுள்ள கடவுள். மனைவியை மனதுக்குள் நேசிப்பவன் உண்மையான மணாளன். வேறு ஒருவரின் அழகில் மயங்குபவன் பொய்யான களவாளன். உண்மை சொல்ல தேவையில்லாதவரிடம் உண்மை சொல்லாதே, அது உன்னை பாதுகாக்கும் அரண். உண்மையோடு வாழ், நீ நொந்து போனாலும் உன் புண் வெந்து போகாது. தனக்கு சொந்தமில்லாத ஒன்றை தனதாக்க நினைப்பவன் திருடன். அடுத்தவன் காதலியானாலும் மனைவியானாலும் அவள் இருதயத்தை திருட நினைப்பவன் கொள்ளையடிப்பவன். இல்லாத ஒன்றை இருப்பதாக சொல்பவன் பொய்யன். உண்மையை பேசி காயப்படுத்துபவன் உண்மையான நண்பன். திருப்திப்படுத்த பொய் சொல்பவன் போலி நண்பன். இரண்டு நாக்குள்ளவன் விஷம் தடவிய பாம்பு. ஒற்றை நாக்குள்ளவன் அவிடதமுள்ள கடவுள். மனைவியை மனதுக்குள் நேசிப்பவன் உண்மையான மணாளன். வேறு ஒருவரின் அழகில் மயங்குபவன் பொய்யான களவாளன். உண்மை சொல்ல தேவையில்லாதவரிடம் உண்மை சொல்லாதே, அது உன்னை பாதுகாக்கும் அரண். உண்மையோடு வாழ், நீ நொந்து போனாலும் உன் புண் வெந்து போகாது. உண்மை சொல்ல தேவையில்லாதவரிடம் உண்மை சொல்லாதே, அது உன்னை பாதுகாக்கும் அரண். உண்மையோடு வாழ், நீ நொந்து போனாலும் உன் புண் வெந்து போகாது. உண்மையோடு வாழ், உன் நீ நொந்து போனாலும் உன் புண் வெந்து போகாது. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பல விதமான பலதரப்பட்ட கவிதைகள் உங்களுக்கு நேரடியாக வந்து சேர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் உங்களை அன்புடன் சப்ஸ்கிரைப் பண்ண அழைக்கின்றேன். முடிந்தால் இந்த கவிதை பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் கொடுங்கள். மீண்டும் உங்களை அன்பான ஒரு கவிதையுடன் சந்திப்போம். அன்புடன் கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி, வணக்கம்.